ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை நீ கேட்ட அடுத்த நொடியில் இருந்து உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. நீ இப்பொழுது சரியான பாதையில் சென்று கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. நீ செய்கின்ற சரிதான் உன்னை இரட்டிப்பாக பல மடங்கு உனக்கு நன்மையை சேரும். நீ செய்கின்ற தவறையும் திருத்தி கொண்டால் தீமைகளில் இருந்து நீ விடுபட்டு விடுவாய். நீ தவறு செய்தாலும் திருப்தியாக குறுகிய காலம் மட்டுமே மன நிம்மதியுடன் வாழ்வாய். உன் மன திருப்தி இல்லாத போது பல மடங்கு சோதனைகளும் வேதனைகளும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். ஆகவே தவறுகளை திருத்தி நியாயமாக வாழ நீ கற்றுக்கொள். என்னுடைய பிள்ளை எப்போதும் நியாயமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும் அல்லவா? வாழ்க்கையில் துன்பங்கள் வரத்தான் செய்யும். அதை எப்படி கையாள வேண்டும் என்பதை சிந்தனை செய். கவலையும் சந்தோஷமும் எப்போ வேண்டுமானாலும் வரலாம். எதுவுமே நிரந்தரமில்லை. உன் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். உனக்கென்று எழுதப்பட்டது விதி. உன் விதி படித்தான் உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கை வாழ மன நிறைவோடு வாழ பழகிக்கொள். தேவையில்லாத கவலைகளை மனதில் சேர்த்து வைத்து கொள்ளாதே. நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அதை நினைத்து சந்தோஷப்படு தங்கமே. உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக வாழப்போகின்றாய். யாரிடமிருந்து அழைப்பு வர வேண்டும் என்று மனதார நேசித்து கொண்டு இருந்தாயோ அவரிடமிருந்து உனக்கான அழைப்பு வரப்போகின்றது. உன்னை தேடி இனி எல்லாமே வரும். உன் வாழ்வும் இனிமையாக மாறப்போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். என் அருள் எப்போவும் உனக்கு துணை நின்று கொண்டே இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நல்லபடியாக நான் மாற்றி எழுதி கொடுக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி உன் துணையோடு இருக்கும். நீ யாரை மனதார நேசித்து விரும்பி கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் வாழ முடியவில்லையோ, யாரை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டு இருக்கின்றாயோ அவரிடமிருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு வரும். அந்த அழைப்பில் உனக்கான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடி புகுந்து இருக்கும்.
என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.